வேடசந்தூரில் அழகு நிலைய உரிமையாளர் வீட்டின் அருகில் பதுங்கிய நாகப்பாம்பை உயிருடன் பிடித்த தீயணைப்பு துறை வீரர்கள். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வசந்தா நகரை சேர்ந்தவர் கவிதா. இவர் மகளிர் அழகு நிலையம் கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இன்று இவர் வீட்டின் சுற்றுச்சுவர் அருகே பாம்பு ஒன்று பதுங்கியதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதனையடுத்து வேடசந்தூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். விரைந்து சென்ற வேடசந்தூர் தீயணைப்பு துறை நிலைய அலுவலர் ஜேம்ஸ் அருள் பிரகாஷ் தலைமையிலான வீரர்கள் வீட்டின் சுற்றுச்சுவர் அருகே பதுங்கியிருந்த நாகப்பாம்பு குட்டியை அரை மணி நேரம் போராடி உயிருடன் பிடித்தனர். அதன் பின்னர் பாம்பை சாக்குப்பையில் எடுத்து சென்று வனப்பகுதியில் விடுவித்தனர்.
இப்படி இப்படி வந்து எடுங்க. ஏய் தம்பி, ஏய் ஏன் கா தலையில ஒண்ணுமா உள்ள சரி சரி.
ஒரு கயிறு ஒன்று கொடுங்க, சின்ன கயிறு ஒன்று கொடுங்க.
ஆக்ரோஷமா இருக்கு.
கையில் எடுத்துட்டீங்களா?